நம்மளுக்கு ஒரு parcel வந்திருக்கு. கொஞ்சம் நைட்டியும் டாப்ஸும் ஆர்டர் போட்டுக்கிறோம் சேல் பண்ணுறதுக்கு. பார்க்கலாம். இது ஃபுல்லாக காட்டன் அம்ப்ரல்லா டாப். சூப்பரான டாப்ஸ் பாருங்கள். இது வந்து L size, L size side pocket இருக்குது. இங்க பாருங்கள், சைடில் வந்து பேக்கெட் இருக்குது. சைடு பேக்கெட் இருக்குது. இந்த பேக்கெட்டுக்கு ஜிப்பு கூட இருக்குது. இங்க பாருங்கள், ஜிப்பு தெரியுதுங்களா? ஜிப்பு இருக்குது பாருங்கள். ஜிப்பு இருக்குது. மெட்டீரியல் அவ்வளோ சூப்பரான நல்ல காட்டன் மெட்டீரியல். இந்த மாதிரி ஒரு பைப்பிங் இந்த சைடில் பாருங்க, ஒரு பைப்பிங். சைஸ் வந்து எல் சைஸ். இது பார்த்தீங்கன்னா இது டபுள் எக்ஸ்எல், இது L, sorry L, L XL, M, L. சூப்பரான மெட்டீரியல், நல்ல காட்டன் மெட்டீரியல். இது எல் எக்ஸ்எல்.